மும்பையில ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு. 5700 போஸ்டர்கள். மோடியும் இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மரும் கைகுலுக்கினாங்க. ஆனா இந்த சந்திப்புக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ரகசியம் இருக்கு. இந்தியா இன்னைக்கு உலகிலேயே வேகமாக வளரும் பொருளாதாரம். 2028க்குள் மூணாவது பெரிய பொருளாதாரமா மாறப்போகுது. அதனால இங்கிலாந்து இந்தியா கூட பெரிய ட்ரேட் டீல் போடணும்னு துடிக்குது. ஆனா உலகமே ரஷ்ய அதிபர் புதினுக்கு எதிரா இருக்கும்போது நம்ம பிரதமர் மோடி சார் புதினுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார். அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவம் ரஷ்யா கூட சேர்ந்து நேட்டோவுக்கு எதிரான ராணுவ பயிற்சியிலையும் கலந்துகிச்சு. ஸ்டார்மர் ரஷ்யா இந்தியா உறவு பத்தி கவலைப்படாம பிரிட்டனின் நலன்தான் முக்கியம்னு சொல்லி இந்தியாவோட பல நூறு கோடி ரூபாய் ஒப்பந்தங்களை போடுறார். உக்ரைன் போருக்கு காரணமான ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா ஆயில் வாங்குறத நிறுத்தணும்னு அமெரிக்கா கூட சொல்லுது. ஆனா ஸ்டார்மர் என்ன பண்ணாரு தெரியுமா? மோடி கிட்ட நேரடியா ஆயில் வாங்குறத நிறுத்துங்கன்னு கேட்கவே இல்ல. ஏன்னா 350 கோடிக்கு ராணுவ ஒப்பந்தங்கள், இங்கிலாந்துல 7500 வேலைவாய்ப்புகள். இந்தியா கூட டீல் போட்டா இங்கிலாந்துக்கு லாபம். இதுக்கு பேருதான் உலக அரசியல்ல ரியல் பொலிட்டிக்ஸ். இப்போ விஷயம் ரொம்ப சிம்பிள். இந்தியா இன்னைக்கு ஒரு பெரிய சக்தி. நீங்க உக்ரைன் விஷயத்துல உங்க வழிய பாருங்க, நாங்க எங்க ட்ரேட் டீலை பார்க்கிறோம்னு இங்கிலாந்து வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இது உலக அரசியலின் புதிய பாடம். இந்தியா தன்னோட பொருளாதார பலத்துக்காக சர்வதேச அரசியல்ல எந்த மாதிரி முடிவெடுக்குது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.